உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் ஆடி அமாவாசை அன்று இந்த நாணயங்கள் இருந்தால் மறக்காமல் இதை செய்யுங்கள். உங்கள் வாழ்க்கையில் இருக்கும் அனைத்து பண கஷ்டங்களும் கடன்களும் சீக்கிரமே அடைந்துவிடும். என்ன வந்து செய்யணும் அப்படின்றத பத்தி பார்க்கலாம். பொதுவாக இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில ஒரு மனிதனுக்கு அதிகமாக இருக்கக்கூடிய பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடன் பிரச்சனையாகத்தான் இருக்கும். அப்படிப்பட்ட இந்த கடன் பிரச்சனைகள் நமக்கு தீரணும் அப்படின்னா அதுக்கு குறிப்பிட்ட சில விஷயங்களை வந்து செய்யணும். அதுலயும் அது ஒரு குறிப்பிட்ட நாட்கள்ல ஒரு விசேஷ நாட்கள்ல செய்யும்போது அதனுடைய பலன் அப்படின்றது இன்னும் அதிகமாகத்தான் இருக்கும். அந்த வகையில பார்த்தீங்கன்னா ஆடி அமாவாசை நமக்கு வர இருக்கு. அமாவாசை அப்படின்றது ஒவ்வொரு மாசம் வந்தா கூட உங்களுக்கு தை அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, ஆடி அமாவாசை இதெல்லாமே ரொம்ப நல்லது. அந்த நாள்ல நீங்க வந்து என்னெல்லாம் பண்றீங்களோ அது இன்னும் பல மடங்கு உங்களுக்கு பலனை கொடுக்கும். பொதுவாக இந்த நாள்ல சுபகாரியம் பண்றதோ ஒரு காரியத்தை தொடங்குறதோ கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. இருந்தாலும் இந்த நாள்ல இந்த மாதிரி நீங்க பரிகாரங்கள் இதெல்லாமே செய்யும் போது அது வந்து நிச்சயமாக நல்ல ஒரு பலனை நமக்கு வந்து கொடுக்கும். இந்த நாள்ல நீங்க குலதெய்வ வழிபாடு, அப்புறம் உங்க முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கறது, அன்னதானம் இதெல்லாம் செய்யறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப நல்லது. இல்ல குலதெய்வம் கோவிலுக்கு போக முடியாதவங்க பாத்தீங்கன்னா உங்க இஷ்ட தெய்வ கோவில்ல கூட இதெல்லாமே நீங்க வந்து செய்யலாம். அதுவும் முடியல அப்படின்னா வீட்டிலேயே கூட நீங்க நினைக்கக்கூடிய விஷயங்களை செய்யலாம். இந்த மாதிரி செய்யும்போது முன்னோர்களுடைய ஆசி அப்படின்றது நிச்சயமாக நமக்கு கிடைக்கும். அந்த வகையில இப்ப நம்ம இந்த பண கஷ்டம் தீர்றதுக்கு என்ன மாதிரியான ஒரு பரிகாரத்தை செய்யணும் அப்படின்றத பத்தி பார்க்கலாம். இன்னைக்கு நாள்ல இன்றியமையாததாக இருக்கக்கூடியது இந்த கடன் தான். ஸோ கடனை அடைத்து பண வரவை நம்ம வந்து பெருக்கிக்கிறதுக்கு இந்த நாள்ல இதை வந்து செய்யுங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான கடன் பிரச்சனைகள் இதுக்கெல்லாமே முருகப்பெருமானை நம்ம வழிபட்டோம் அப்படின்னா அந்த கடன் தொடர்பான பிரச்சனைகள்லேருந்து நமக்கு ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த நாளில் இதை வந்து செய்யுங்க. நீங்கள் படுக்க போகிறதுக்கு முன்னாடி, சரிங்களா, அமாவாசை அன்னைக்கு படுக்க போகிறதுக்கு முன்னாடி இதை செஞ்சுட்டு படுங்க. இதுக்கு ஒரு பதினோரு ரூபாய் நாணயத்தை வந்து எடுத்துக்கோங்க. அப்புறம் ஒரு கண்ணாடி டம்ளர் எடுத்துக்கோங்க. ஒருவேளை கண்ணாடி பாட்டில் தான் உங்ககிட்ட இருக்குன்னா அது கூட நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் எவர் சில்வரோ பிளாஸ்டிக்கோ இந்த மாதிரியான மெட் இது வந்து நீங்கள் யூஸ் பண்ணாதீங்க.
இப்போ முருகப்பெருமானை மனசார நினச்சிட்டு உங்களுடைய அருளால் கடன் பிரச்சனைகள் எல்லாமே தீரணும் அப்படின்னு நீங்கள் நல்லா அவருடைய திருநாமத்தை சொல்லி நீங்கள் வேண்டிக்கிட்டு கண்ணாடி டம்ளரை எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சம் தண்ணி, முக்கால் டம்ளருக்கு தண்ணி வந்து ஊற்றிக்கோங்க. இது கூட ரெண்டு மூடி அளவுக்கு பன்னீரை ஊற்றிக்கோங்க. அப்புறமா அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிட்டு இப்போ ஒரு பதினோரு ரூபாய் நாணயத்தை சுத்தமாக கழுவி ஒன்றொன்னா அந்த தண்ணிக்குள்ளே போடுங்க. கொஞ்சம் பச்சை கற்பூரத்தையும் நுணுக்கி அதில் வந்து சேர்த்துக்கோங்க. இதை வந்து உங்கள் வீட்டுடைய தென்மேற்கு மூலை, சரிங்களா, தென்மேற்கு மூலையில் வச்சுடுங்க. ஒருவேளை அங்கே ஏதாவது வைக்க முடியலை, அந்த இடத்துல வேறு ஏதோ வச்சுருக்கீங்க, அங்கே வைக்க முடியாத ஒரு சூழ்நிலையில் இருக்குது அப்படின்னா சமையலறையில் ஏதாவது ஒரு மூலையில் தரையில் வந்து வச்சுடுங்க. ஸோ அது நைட் ஃபுல்லாக அப்படியே இருக்கட்டும். அடுத்த நாள் காலையில் அந்த பதினோரு ரூபாய் நாணயத்தை மட்டும் எடுத்து ஒரு மஞ்சள் துணியில் போட்டு மூட்டையாக முடிஞ்சு முருகப்பெருமான் படம் வச்சுருப்பீங்க இல்லையா, அந்த படத்துக்கு கீழே அவர் பாதத்துக்கு கீழே வச்சுடுங்க. அந்த தண்ணியை கால்படாத இடத்துல ஊற்றிக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் செய்யும்போது வீட்டில் இருக்கக்கூடிய அந்த நெகட்டிவ் எல்லாமே போயிட்டு நல்ல பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும். இதனால் பண வரவு அப்படின்றது நிச்சயமாக உங்களுக்கு பெருகி வரும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னா மறக்காமல் உங்கள் நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.